ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
திமுக ஆர்ப்பாட்டத்தில் மூதாட்டி ஒருவர் இறந்த சம்பவம் தொடர்பாக திமுகவுக்கு தமிழக பாஜ முன்னாள் தலைவர் Annamalai கண்டனம் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கை: கோவை அன்னூரில் நடந்த திமுக ஆர்ப்பாட்டத்திற்காக பொன்னம்மாள் என்ற 75 வயது மூதாட்டியை அழைத்து வந்து கொளுத்தும் வெயிலில் நிற்க வைத்து அவரது இறப்புக்கு காரணமான சம்பவம் மிகுந்த அதிர்ச்சியையும் கோபத்தையும் அளிக்கிறது. திமுக ஆர்ப்பாட்டத்திற்கு வரவில்லை என்றால் 100 நாள் வேலை திட்டத்திற்கான ஊதியம் தர முடியாது என்று மிரட்டி பல பகுதிகளில் இருந்து வயது முதியவர்களை வாகனத்தில் அழைத்து வருவது திமுகவினரின் வழக்கம். அரசியல் லாபத்திற்காக அரங்கேற்றும் தேர்தல் நாடகங்களுக்கு ஏழை எளிய மக்களின் உயிர்களை பலிவாங்கும் திமுகவின் அராஜக அரசியலை தமிழகம் ஒருபோதும் மன்னிக்காது. மனிதாபிமானமே இல்லாமல் முதியவர்களை சிரமப்படுத்தி ஒரு மரணத்திற்கு காரணமான அன்னூர் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பழனிசாமி உள்ளிட்டவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று Annamalai வலியுறுத்தியுள்ளார்.